விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் சின்ன வெங்காயத்தில் அதிகளவு மகசூல் பெறுறதுக்கு எந்த உரங்களை பயன்படுத்தலாம், எத்தனை நாட்களில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி நிலத்தை உழுகும் போது கடைசி உழவினப்போ ஒரு ஏக்கராக்கு நாற்பத்தி ஆறு கிலோ அக்ரியா ஸ்பெஷல் கிட்டுன்னு வருங்க. இதை வந்து எருவுலையோ இல்லை மணல்லையோ கலந்து விதைச்சி விட்டு மண்ணை அணைச்சி நம்ம பார் பிடிச்சோம்னா வெங்காயம் நடவு பண்ணதுக்கப்புறம் வரக்கூடிய மஞ்சள் நோய், திருகல் நோய், ஒரு சில ஏரியாவில் தவளை நோயின்னு சொல்லுவாங்க, இதெல்லாமே வந்து நம்ம முன்கூட்டியே வந்து கட்டுப்படுத்திக்கலாங்க. இந்த அக்ரியா ஸ்பெஷல் கிட்டில் உயிர் உரங்களான அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஸ் சால்புலைசியம் பாக்டீரியா, அது மட்டும் இல்லாமல் வேம் இருக்குங்க. இது கூடவே உயிர் பூஞ்சங்களான சூடோமோனஸ், ட்ரைகோடெர்மா, அது மட்டும் இல்லாமல் உயிர் பூச்சிக்கொல்லியான நெமட்டோலின்கிற பேசிலோமைசஸ் லினாசினஸ், இது இல்லாமல் அஸ்பர்லின், ஆக்டினோலின், போஸ்கார்ஜிங்கிற யூமிக் ஆசிட் எல்லாமே இருக்கிறதால மண்ணோட வளமும் அதிகரிக்கும். நம்ம பயிரில் வரக்கூடிய மஞ்சள் திருகல் நோயுமே வந்து நம்ம வரதுக்கு முன்னாடி தடுத்துக்கலாங்க. இதை தவிர வேறு ஏதாச்சும் அடி உரமாக நம்ம வெங்காயத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ஏக்கராக்கு ஒரு மூட்டை டைஅமோனியம் பாஸ்பேட்டுங்கிற டிஏபியும் கூடவே பாஸ்பரஸ் ரிச் ஆர்கானிக் மென்யூர்னு சொல்லக்கூடிய ப்ரோம் அப்படின்ற பேரில் வரக்கூடிய பயோகிரீன் இதையும் வந்து ஒரு ஏக்கராக்கு ஒரு மூட்டை இது ரெண்டுமே கலந்து நம்ம அடி உரமாக பயன்படுத்திக்கலாங்க. அடுத்து நடவு பண்ணது வந்து பாஞ்சு டு இருபது நாளில் இருபது இருபது ஜீரோ பதிமூணு ஃபேக்டம்பாஸ் ஒரு ஏக்கராக்கு ஒரு மூட்டையும், கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் அக்ரியா ப்ளஸ்ன்ற பேரில் வரக்கூடிய சிஎம்எஸ் வந்து ஒரு ஏக்கராக்கு ஒரு மூட்டையும், இது கூடவே சீவீட் எக்ஸ்ட்ராக்ட் கடல் பாசி உரம் வாளி வந்து ஒரு ஏக்கராக்கு பத்து கிலோவும் கலந்து நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், வெங்காயத்தாளோட வளர்ச்சியுமே நல்லாவே இருக்குங்க. அடுத்து இருபத்தஞ்சி டு முப்பது நாளில் இந்த டைமில் வந்து ஓரளவுக்கு வந்து கால் உடைய ஆரம்பிச்சிருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஏக்கராக்கு ஒரு மூட்டை பதினாறு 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 காம்ப்ளஸும், இது கூடவே நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண மாதிரி அக்ரியா ப்ளஸ் சிஎம்எஸ் வந்து ஒரு மூட்டையும், இந்த கூடவே நுண்ணூட்ட உரம் அந்த டைமில் வந்து கொடுத்தா ரொம்ப நல்லாவே இருக்குங்க. கால் பிரியறதுக்கும் நல்லா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஆனியன் பேசல் வந்து ஒரு ஏக்கராக்கு பத்து கிலோவும் பயன்படுத்தும் போது நமக்கு கால் பிரியறதுக்கும் நல்லாயிருக்கும், செடிக்கும் வந்து நல்லா ஊட்டம் கிடைச்ச மாதிரி இருக்குங்க. அடுத்து நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாளில் இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு எல்லாமே கால் பிரிஞ்சிட்ருக்கும், காயுமே வந்து ஓரளவுக்கு ஊற ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த மாதிரி டைமில் நம்ம ஒரு ஏக்கராக்கு அம்மோனியம் சல்பேட் வந்து இருபத்தஞ்சி கிலோவும், பொட்டாஷ் வந்து இருபத்தஞ்சி கிலோவும், இது கூடவே போஸ்கார்ஜிங்கிற ஹியூமிக் ஆசிட் வந்து ஒரு ஏக்கராக்கு ஒரு கிலோவும் விடும்போது நமக்கு காய் வந்து நல்லாவே ஊறுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நல்ல கலரும் கிடைக்கும், பெருவட்டான காயுமே வந்து நமக்கு கிடைக்குங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது உரம் பயன்படுத்தலாம்னா சிஎன் கால்சியம் நைட்ரேட் வந்து ஒரு ஏக்கராக்கு இருபது டு இருபத்தஞ்சு கிலோ வந்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இதை பயன்படுத்தும் போதும் நம்ம காயோட எண்ணிக்கையும் வந்து அதிகமாகுங்க. காய் கலரு பெருவெட்டு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.